வணக்கங்க. ஆறு ஏழு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஒன்பது பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம இடத்துலேருந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. நம்மளுடைய வாகனத்தில் கால்நடை தீவனங்களை ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், ஒன்று வர தீவனம்ங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் உள்ளடக்கி நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. வர தீவனம் பதினெட்டு பொருட்கள் உள்ளடக்கி நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. இந்த இரண்டு தீவனங்களையும் சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே நம்மளுடைய வாகனத்தில் ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரி. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தீவனங்களை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ஆயிரம் ரூபா உங்கள் நாள் குறைக்க முடியும். மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு மாதம் நாலாயிரம் ரூபா கண்டிப்பாக குறையுங்க. கால்நடை தீவனங்கள் மற்ற மாவட்டங்களுக்கு நாங்கள் பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. Mettur super service, A one parcel service, Rathimina parcel சர்வீஸ்னு எல்லா பார்சல் சர்வீஸ்லேயும் அந்தந்த ஊர்களுக்கு அருகாமையில் எங்கே டெலிவரி இருக்குதோ அந்த மாதிரி நம்ம அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க. ஆறு பல்லு தலையீத்து குட்டை மாடுங்க. எட்டரை மாதம் சினைங்க. இன்னும் முப்பது நாளில் கன்று போட்டுரும். குட்டை சினையூசி, புங்கனூர் சினையூசி போட்டிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பொறுமையான குணம். விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. எட்டு புள்ளி ஐந்து மாதம் சினை, தலையீத்து, ஆறு பல்லு, புங்கனூர் சினையூசி போட்டிருக்கிறாங்க. விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியாச்சுங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டுட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இரண்டு மாதங்களுக்கு குடல் புழு நீக்கம் பண்ண தேவையில்லை. கன்று ஈனிய பிறகு இருபத்தைந்தாவது நாள் மாட்டுக்கு கண்ணுக்கு ரெண்டுக்கும் குடல் புழு நீக்கம் பண்ணுறது சரியான இதாக இருக்குங்க. இருபத்தஞ்சாவது நாள் கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்பமார் அப்படிங்கிற டானிக் கொடுக்கலாமுங்க. அது எவ்வளோ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா முப்பது மில்லியை இரண்டாக பிரித்து பதினஞ்சு மில்லி முதல் நாளும் அடுத்த நாள் காலையில் பதினஞ்சு மில்லியும் சிரிஞ்சில் எடுத்து கொடுக்கலாம். மாட்டுக்கு வந்து ஃபெண்டிகைண்டு ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரை கொடுக்கலாமுங்க. அது வந்து மேன்கைண்டு ஃபார்மாவோடது. அதில் ஃபென்பண்டசோலும் ஐவர்மெக்டினும் கலந்துருக்கிற மாத்திரை கொடுக்கறது சிறப்பு. அதுக்கப்புறம் மாட்டுக்கு நாலு மாதத்துக்கு அப்புறம் கண்ணுக்கு அறுபது நாளுக்கு ஒரு முறை கொடுத்தா போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க. நாலு பல்லு ரெண்டாவது ஈத்து மயிலை மாடு முப்பது நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு ரெண்டாவது ஈத்து ஒன்பது மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. தலையீத்தில் காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை கறந்துருக்காங்க. இது ரெண்டாம் ஈத்துங்க. மாடு நல்ல குணவனமான மாடுங்க.
இப்போ நம்மகிட்ட வந்து பத்து நாள் ஆச்சுங்க. நல்லா தீவன தண்ணி எடுக்க எடுக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு நல்லா ஷேப்புக்கு வந்துருச்சுங்க. ஏன்னா குடல் புழு நீக்கம் நம்ம போட்டதுலேருந்தே பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் எல்லாம் சாணத்து குடலில் இருக்கிற புழுக்கள் எல்லாமே சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆயிடுது. தோல் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகுது. மாட்டுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. தீவனம் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருதுங்க. ஒரு பத்து நாள் நம்ம இருந்ததுனாலே மாடுகள் வந்து நல்லா வெயிட் ஏற ஆரம்பிச்சிருங்க. நல்ல தெளிவான மாடு. ரெண்டாம் நீத்து, பல்லு பாக்கி, கால் அணைக்க வேண்டாம். தலையீத்தில் வேலைக்கு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கறந்துருக்குதுங்க. தலையீத்தில் கிடாரி கன்று ஈனி இருக்குது. இப்போதைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பல்லு பாக்கியாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. நான்கு மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பூங்காம்பு பெருந்தமருங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதமாக பீச்சிருச்சுங்க. நம்ம இப்போ தான் வந்து பாலை வத்தடிச்சிட்டு இருக்கிறோங்க. நாலு மாதத்துக்கு மேலே தான் இருக்கும்னு செனை சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. கால் அணைக்க வேண்டாமுங்க. இளம் கறவையில் காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு பத்து படி பால் கறக்குங்க. மாடு நல்ல குணவனமான மாடு. கால் அணைக்க வேண்டியதில்லை. பூங்காம்புக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ஏன்னா போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு மாதமாக மாடு வந்து பால் தேவை இருந்ததுனால கறந்துட்டு இருந்ததுங்க. செனை வந்து முத்திருச்சு, கண்ணும் பத்து மாதம் ஆயிட்டதுனால நம்ம வந்து பாலை வந்து அப்படி வத்தடிச்சிட்டு வர்றோங்க. வாங்கி வச்சுருக்கிறவங்களுக்கு அருமையான மாடு, குணவனத்தில் நல்ல மாடு, கறவை அருமையான கறவை வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. விலை குறைவுங்க. வாங்கி மேய்க்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கால் அணைக்காமல் நிற்குங்க. நல்ல குணவனமான மாடு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது ஒரு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செனை உத்தரவாதத்தோட கால் அணைக்காத மாடாக இருந்ததுன்னா வேணும்னா இது தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கால் அணைச்சா நிற்காதுங்க. கால் அணைக்காமையே நம்ம மாட்டு கறக்கலாம். அந்த மாதிரியான குணத்தில் ஒரு நல்ல மாடுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் மாடுகள் வாங்குறது தொடர்பாக இருக்கோ எல்லாமே கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது மாடுகள் வந்து வாங்குறீங்க, வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். அதே மாதிரி ஈரோடு மாவட்டத்தில் சுற்றளவுக்குள்ளே ஏதாவது நீங்கள் வந்து மாடுகளை வேறு வியாபாரிகளிடமோ விவசாயிகளிடமோ வாங்கியிருக்கீங்க, வெளி மாவட்ட நண்பராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை வேணுனாலும் எங்களை அணுகலாமுங்க. எங்களால் கண்டிப்பாக முடிஞ்சதுன்னா உங்களுடைய மாடுகளை உங்கள் வீட்டுக்கு ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோங்க. எங்கள் மாடுகளுக்கு மட்டும்தான் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது கிடையாதுங்க. சுற்று வட்டாரத்தில் எங்கேயாவது நாட்டு மாடுகள் வாங்கியிருக்கீங்க, உங்கள் இடத்துக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஃப்ரீ, அதாவது எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு வாடகையை நாங்கள் குறைச்சி பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வாங்கி மாடு நல்லாயிருக்கும், ஆனால் ஒரு மாடு வாங்குறதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு வாங்காதவங்களும் நிறையா இருக்கிறாங்க. ஈரோடு சுற்றுலாவில் மட்டும் நீங்கள் வாங்கியிருந்தால் எங்களால் ஏற்றி கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சுழி சுத்தமான காங்கிரேஜ் கிடாரிங்க. தலையீத்துங்க. காங்கிரேஜ் செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி செய்யப்படவில்லைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. தாய் மாடுகள் எல்லாமே நல்ல கறவைங்க. மூக்குத்தி இருக்குதுங்க. பாய்ச்சல் இல்லைங்க. ரொம்ப பொறுமையான ஒரு கிடாரி தான். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். காங்கிரேஜ் தலையீத்து கிடாரி, காங்கிரேஜ் செனை ஊசி போட்டிருக்குதுங்க. இன்னும் செனை உறுதி செய்யப்படவில்லை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை மற்றும் காராம்பசு காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்கும் வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதம் ஆச்சுங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டுக்கும் எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டுக்கும் குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோங்க. எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை மற்றும் காராம்பசு காளை கன்றுகள்ங்க. ஜோடி கன்றுகளாக தேர்வு செஞ்சு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இடதுபுறம் இருக்கிறது மயிலை கன்றுங்க. இது வரைக்கும் கழுத்து கயிறில் இருந்தது. இன்றைக்கி தான் வந்து முகரை போட்டிருக்கோங்க. அந்த முகரை போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு படபடப்பாக இருக்கும், சில புதுவிதமான உணர்வாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. வலதுபுறம் இருக்கிறது காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக அங்கங்கே மழைப்பொழிவு இருந்துட்டு தான் இருக்குதுங்க. மேய்ச்சல் இருக்குது, நல்ல கன்றுகளை வாங்கி விடணும், விலை குறைவாக கன்றுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் நீங்கள் வந்து கன்றுகளை தேர்வு செய்யணும். சுழி சுத்தமான கன்று, குறைப்பழுது இல்லாமல் எட்டு பால் பல்லோட தெளிவாக வேணும்னா இந்த கன்றுகளை ஜோடியை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. தாது உப்பு கலவை கட்டிகள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் இல்லை மருத்துவமனையில் போய் கேட்டிங்கன்னா அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடில் கிடைக்குங்க. அதை கன்றுகள் கட்டுற இடத்துல மேலேருந்து அதுலேயே சென்டரில் ஓட்டை போட்டு தான் வருங்க. அது வந்து ஒரு கல் மாதிரி இருக்கும். அதில் வந்து சென்டரில் கோ கோர்த்து மேலேருந்து கட்டி தொங்க விட்டுறலாம். கன்றுகள் வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. அளவுக்கு அதிகமாகவும் அது சாப்பிடாது. ஒரு அரை கிலோ கட்டி வாங்கினீங்கனாலே ஒரு மூணு மாதம் வரைக்கும் வருங்க. ஏன்னா கன்றுகளில் ஏதாவது உடலில் தாது உப்பு கலவைகளினுடைய மினரல்ஸ் டெஃபிஷியன்சி இருந்ததுன்னா அது வேணுங்கிற அளவுக்கு அதில் நக்கி சாப்பிட்டுக்குங்க. அதற்காக தான் அதை வாங்கி கட்டி விட சொல்லுதுங்க. அதே மாதிரி அடர் தீவனம் ரெண்டு நேரம் வந்து பிணைஞ்சு வச்சிங்கனாலே போதும், கன்றுகள் தெளிவாக வந்துருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ஷோ குவாலிட்டியான மயில மாடுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. மாட்டுக்கு வந்து இனச்சேர்க்கை செஞ்சு எழுபது நாள் ஆச்சுங்க. நாம் இன்றைக்கி சினை பார்த்துருக்குறோம். கர்ப்பப்பை வந்து இரண்டு பகுதிகள் இருக்குங்க, வலதுபுறம் இடதுபுறம் இருக்கும். வலது பக்கம் வந்து ஒரு சின்ன தடிப்பு மாதிரி இருக்குது. அதனால் சினை வந்து ஒரு பத்து நாள் போனால் உறுதியாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்ணை பிரித்து கண்ணோட தான் வந்துச்சுங்க. கண்ணை வந்து பிரித்து தனியாக கட்டி இருக்கிறதுனால மாடு வந்து பதட்டத்தில் ஆடுற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி குணவனமான மாடு. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து நாள் இருந்தால் உறுதியாக சொல்லிடலாம். ஆனால் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். வேலைக்கு இரண்டு லிட்டர் வரைக்கும் பால் வருங்க. அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட ஒரு மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வீடியோ பார்த்து வாங்குறவங்களும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து தேர்வு பண்ணி வாங்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடு, பத்து நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. நல்ல தரமான மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நாலாவது ஈத்து கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். சுழி சுத்தமாக இருக்குது. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை வரைக்கும் வருங்க. விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பதிவு பார்த்துட்டு நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக பால் கறந்து பார்த்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம யாரையுமே வந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதில்ல. நேரில் வாங்க, திருப்தியாக பார்த்துட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா கூட போதும், பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புன்னு சொல்லியிருக்கோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து பெருங்கூட்டு ரெட் சிந்தி கிர் கிராஸ் மாடுங்க. வட இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்டது தாங்க. கன்று வந்து கிர் கன்று, காலக்கன்று, ஆறு மாதம் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காலையில் மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டரை வரைக்கும் கறவை வருதுங்க. மாடு நல்ல பெருவட்டான மாடு. மாட்டிற்கு இன்னும் சினை ஊசியோ காளையோ எதுவும் சேர்க்கப்படவில்லைங்க. தலையீத்துங்க, நாலு பல்லு, இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்து. கன்று வந்து கிர்ரு கன்று, காளை கன்று. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் நம்ம அனுப்ப முடியும். நீங்கள் தேர்வு பண்ணி பா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. கன்று மாடு விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து இப்போ தலையீத்தில் இருக்குது. ஈன்னா ரெண்டாவது ஈத்து. கறவைக்கு கால் அணைக்கணும். மூணு ரெண்டரை வரைக்கும் கறவை வரும். மாடு வந்து நெட்டித்தா. வட இந்திய மாடுகள் பெரும்பாலும் எட்டு மாதத்துலேருந்து ஒரு பதினோரு மாதத்து வரைக்கும் பால் கறக்குங்க. எப்போவுமே வந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு மேலே தான் செனைக்கு வரும். நம்ம அதுக்கப்புறம் போட்டோம்னாலும் இளம் செனையாக இருந்தாலும் செனை வந்து ஒரு நாலு மாதம் வரைக்கும் நம்ம பீச்சலாமுங்க. டோட்டலாக ஒரு பத்து மாதத்த கறவை வரைக்கும் வட இந்திய மாடுகளை பீச்ச முடியுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து தெளிவாக செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாம் கேட்டுட்டு கூகுள் பே பண்ணுறதுக்கும் அந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு நம்ம பதிவாக போடுறோம். ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்கும். அந்த இரண்டு நிமிட பதிவை ஆடியோவை முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்தோன்னே உடனே கூப்பிட்ருவாங்க, முழுமையாக அந்த ஆடியோவை கேட்காம விட்டுருவாங்க. அதனால தான் ஒவ்வொரு பதிவையுமே வந்து முழுமையாக நீங்கள் ஆடியோவை கேட்டுட்டு உங்கள் வீட்டில் யார் மாடுகள் கன்றுகள் பார்க்குறாங்களோ அவங்ககிட்டையும் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நாங்கள் வேற ஒருவருக்காவது விற்பனை செய்ய முடியுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடு, ஆறு மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் கறந்துட்டு விட்டால் கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் பால் தெளிவாக ஊட்டும். மாடு கண் மாடு வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு தெளிவாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டதுக்கப்புறம் மாற்றமாக இருந்ததுன்னா எங்களுக்கு வீடியோ அனுப்புங்க, உங்களுக்கு வந்து வேறு மாடு கண்டிப்பாக மாற்றி தரப்படுங்க. ஏன்னா மாடுகள் வந்து இந்த மாதிரியான காங்கேயம் மாடுகள், சினை மாடுகள் வந்து நிறை சினை தவிர்த்து நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளாக போயிடுதுங்க. மாடுகள் வந்து சந்தையில் அதனுடைய கறிமதிப்பை பார்த்து உடனே வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி சினை மாடுகள் வந்து ஒரு ஆறு டு மூணு மாதத்துக்கு மேலே ஒரு எட்டு மாதம் சினை மாடுகளை வந்து நம்ம தெளிவாக வாங்கலை இல்லை காப்பாற்றி வைக்கலை அப்படின்னா இனி பால் தேவைக்காக வாங்குறதுக்கு காங்கேய மாடு எண்ணிக்கையில் இல்லாமல் போயிடுங்க. நல்ல மாடு சினைக்கு உத்தரவாதம், கறவைக்கு உத்தரவாதம், குணத்துக்கு உத்தரவாதம், பெண்கள் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.